நாலு கோடி ரூபா டேக்ஸ் கட்டியும் உங்களை ஒரு குற்றவாளி போல ட்ரீட் பண்ணினால் நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் கிளம்புறேன், இந்தியாவே வேணாம்ப்பான்னு பெங்களூரை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ்மேன் இப்போ ஆன்லைன்ல போட்டிருக்கிற போஸ்ட் தான் ட்ரெண்டிங்காக இருக்கு. பெங்களூரை சேர்ந்த ரோஹித் ஷெராஃப் அஃப்லாக் என்கிற ஒரு கம்பெனியோட பார்ட்னர். அவர் லிங்க்டின்ல என்ன போஸ்ட் போட்டிருந்தாருன்னா, அவர் நாலு கோடிக்கு மேலே ஜிஎஸ்டி மற்றும் இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கிறாரு. ஆனால் அரசாங்கம் இவரை மதிக்கிறதுக்கு பதிலாக சந்தேக கண்ணோட பாக்குதான் அப்படி அவர் ஃபீல் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் வெறும் ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் மக்கள் தான் இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க. இந்த அஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு தான் அரசாங்கம் நோட்டீஸ் அனுப்புது, விசாரணையும் பண்றாங்க. இது செல்ஃப் ப்ரிசர்வேஷன், அதாவது எங்களை நாங்களே காப்பாத்திக்க வேண்டிய கட்டாயம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்தியாவை விட்டு வெளியேறி வேற நாட்டில் என் பிசினஸை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. திறமையான இந்தியர்கள் நாட்டை விட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு நாடு பிடிக்கலன்னு அர்த்தம் இல்லை, இங்க இருக்கிற சிஸ்டம் அவங்கள வளர விடாம தடுக்குதுன்னு அவர் ஆதங்கப்படுறாரு. நேர்மையா வரி கட்டுறவங்களுக்கு இங்க மரியாதை இல்லை என்று ரோஹித் சொன்னது சரியா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.